பாவம், இந்த கழுதையோட தலை காணாம போயிருச்சு. அதுக்கு எது அதோட தலைன்னே தெரியல. நம்ம அதுக்கு ஹெல்ப் பண்ணலாமா? இந்த தலை அதுக்கு செட் ஆகுமா? இல்ல, அது ஒரு பூனையோட தலை. அடுத்து இந்த தலை அதுக்கு செட் ஆகுமா? இல்ல, அது ஒரு சிங்கத்தோட தலை. அடுத்து இந்த தலை அதுக்கு செட் ஆகுமா? இல்ல, அது ஒரு மானோட தலை. இந்த தலை அதுக்கு செட் ஆகுமா? இல்ல, அது ஒரு புலியோட தலை. இந்த தலை அதுக்கு செட் ஆகுமா? இல்ல, அது ஒரு பன்னியோட தலை. இந்த தலை அதுக்கு செட் ஆகுமா? ஆமா, இது ஒரு கழுதையோட தலை. நம்ம அந்த கழுதைக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம்.